இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் நூத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினெட்டு வரையிலான வசனங்கள். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார். நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது. வெளியின் புஷ்பத்தைப் போல் பூக்கிறான். காற்று அதின்மேல் வீசின உடனே அது இல்லாமற் போயிற்று. அது இருந்த இடமும் இனி அதை அறியாது. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய உடன்படிக்கையை கைக்கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே உள்ளது. இன்றைய நற்செய்தி இரக்கமுள்ள தகப்பன். எட்டு வயது நிரம்பிய கேப்ரியலுக்கு மூளையிலிருந்த கட்டி அறுவை சிகிச்சையின் மூலம் அகற்றப்பட்டது. ஆனால் அது அவனுடைய தலையின் ஒரு ஓரத்தில் தழும்பை ஏற்படுத்தியது. அந்த தழும்பின் நிமித்தம் நான் ஒரு மிருகத்தைப் போல உணருகிறேன் என்று அவன் சொல்ல கேட்ட அவனுடைய அப்பா ஒரு யோசனையை செயல்படுத்தினார். தன்னுடைய மகன் மீதான தன்னுடைய அன்பிற்கு அடையாளமாய் கேப்ரியலுக்கு இருப்பது போலவே தன்னுடைய தலையின் ஓரத்திலும் ஒரு வடிவத்தை பச்சை குத்திக் கொண்டார். தேவன் தன் பிள்ளைகளுக்கு இதே போன்ற இரக்கமுள்ள அன்பை வெளிப்படுத்தினார் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். மனித வாழ்க்கையை தெய்வீக அன்போடு உருவகப்படுத்தி தாவீது கூறுகிறார். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு மேன்மையாய் இரங்குவது போல தேவன் இரங்குகிறார் என்று குறிப்பிடுகிறார். ஒரு மாம்சீக தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு இரங்குவது போலவே பரலோகத்திலிருக்கும் தேவனும் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். தேவன் தன் ஜனங்கள் மீது மனதுருகும் இரக்கமுள்ள தகப்பன். நாம் நேசிக்கப்படாதவர்களாயும் பலவீனர்களாயும் உணரும்போது நம் மீதான பரலோக தகப்பனின் அன்பை விசுவாசத்தால் பெற்றுக்கொள்ளலாம். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே நம்முடைய ரட்சிப்பிற்கேதுவான இரக்கத்தை அவர் வெளிப்படுத்தினார். இந்த செய்கையின் மூலம் அவர் நம்மீது வைத்த அன்பை அவருடைய சிலுவையூடாய் நாம் பார்க்க முடியும். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் என்பதை குறித்து நீங்கள் மகிழ்ச்சி அடையவில்லையா? அதை நிரூபிக்க அவரிடத்தில் தழும்புகள் உண்டு.